கல்யாணத்தை பண்ணிப்பார் வீட்டை கட்டிப்பார் அப்படின்னு நம்ம ஊர்ல ஒரு ஸ்லோகன் இருக்கு. ஏன்னா வீடு கட்டுறது எவ்வளோ கடினம் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த எளிய மக்கள் வந்து வீடு கட்டுறதுக்கு ஏதாச்சும் ஒரு சின்ன வழிமுறைகள் இருக்கா, இல்லைன்னா ஏதாச்சும் டிப்ஸ் இருக்கா? அதை பத்தி கொஞ்சம் எங்களுக்காக வந்து சொல்ல முடியுமா சார்?
ஒரு நல்ல ப்ரோவர்போட அழகா சொன்னீங்க. வீடுங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் கனவு இல்லம், வாழ்க்கையில மிக முக்கியமான ஒரு தருணம். அது கஷ்டப்பட்டு எல்லாருமே வீடு கட்டுவாங்க. அந்த கனவு இல்லத்தை ஆஹ், நினைவாக்கும் விதமா நான் சார்ந்து இருக்கும் ரோட்டரி இன்டர்நேஷனல் அமைப்பினுடைய கோயம்புத்தூர் இருக்கக்கூடிய ஒரு club, Rotary Club of Coimbatore Infra, அதனுடைய பிரசிடென்ட் நான். ஸோ எங்களுடைய கிளப் மூலமா நாங்க எளிய மக்களின் கனவு இல்லத்துக்கான கையேடு அப்படிங்கிற ஒரு புக்கை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறோம். இந்த புக்கில் வீடு எப்படி கட்டணும், வாஸ்து எப்படி பார்க்கணும், மெட்டீரியல்ஸ் எப்படி சூஸ் பண்ணணும், ஒவ்வொரு அறைகளுமே எந்த மாதிரி அமைக்கணும், விண்டோஸ் டோர்ஸ் எப்படி செலக்ட் பண்ணணும், கிச்சனுடைய அமைப்பு எப்படி இருக்கணும், பிளம்பிங் ஐட்டம்ஸ் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற அஹ், பொருள்களை பொருள்களும் சரி, அஹ், அதனுடைய ஸ்பெக்கும் சரி, அஹ், தெளிவா அதுல வந்து அஹ், ஒவ்வொரு வீட்டினுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு தகுந்த மாதிரி கொடுத்துருப்போம். இந்த புக்கை எங்களுடைய club member Rotarian S S Sathishkumar, M E structural engineer, அவர் எழுதியிருக்காரு. இது எல்லாருக்கும் உபயோகமானதாக இருக்கும். குறிப்பா டெய்லி வேஜஸ்ல ஒர்க் பண்ணி வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்ப உ- உதவியா இருக்கும். அதை பேஸ் பண்ணி தான் நாங்கள் இந்த புக்கை ரிலீஸ் பண்ணியிருக்கிறோம். இது ஆலயம் எஃப்எம் நேயர்களுக்கு தேவைப்படுவோர் ஆலயம் எஃப்எம்க்கு நாங்கள் வந்து அஹ், இலவசமா தர்றதுக்கு முன் வந்திருக்கிறோம்.